வஸல்லம் அவங்க சொல்லி காமித்தாங்க, மன் சல்லா அலைய சலாத்தன், யாரு என் மீது ஒரு சலவாத்தை சொல்கின்றாரோ, சல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரன், என் மீது ஒரு சலவாத்து சொன்ன அந்த மனிதருக்கு அவர் மீது அல்லாஹ் பத்து சலவாத்து சொல்கின்றான். வ கத்தப லஹு பிஹா அஷர ஹசனாத்தின், அந்த சலவாத்தின் மூலமாக அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. ஒரு சலவாத்து தான். சலவாத்துனா என்ன? ஸல்லல்லாஹு அலா முஹம்மதும் ஒரு சலவாத்து தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி, அதுவும் ஒரு சலவாத்து தான். அத்தைஹாத்தில் ஓதுற தரூத இப்ராஹிம், அதுவும் ஒரு சலவாத்து தான். அது போக அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் முபாரிக் அலை, அதுவும் ஒரு சலவாத்து தான். ஆக மொத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் பொருந்தி நாம் சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளும் சலவாத்து.